Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கப்பில் 2 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் 2 கப் அளவுக்கு சர்க்கரையும் அதுக்கப்புறம் 2 கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு கொஞ்சம் ரெட்டு ஆரஞ்சு ரெட் கலர் வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் அந்த மோத்தி லட்டு மாதிரி செய்ய போகிறேன். அது வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்ல ஆரஞ்சு ரெட்டில், அந்த மாதிரி லட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஹோம்மேடு ஏலக்காய் தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக கமகமான இருக்குது. அது வந்து சேர்த்துட்டு நமக்கு கொஞ்சம் ரொம்ப பாகுபதம்லாம் வர வேண்டாம், நாங்கள் அந்த பிசு பிசுப்பு தன்மை வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு காய்ச்சிட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு பாகு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பூந்தி பொரிக்கிறது எப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக, டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு, ரொம்ப வேண்டாம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு போதும். இதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக கரைச்சிக்க போகிறோம். கரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கை வச்சு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ஏன்னா வந்து கரண்டிலெல்லாம் கலக்கும்போது கொஞ்சம் நமக்கு கட்டிப்படும். அதனால் கையை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா வந்து நம்ம கலந்துக்கலாம். ஒரு தோசை மாவு, இட்லி மாவு பதத்துக்கு அந்த அளவுக்கு கலந்துக்கலாம். இது கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பதத்துக்கு, நம்ம தோசை மாவு பதத்துக்கு இந்த பதத்துக்கு ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் சட்டியை கொஞ்சம் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் வந்து ஓரளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுலேருந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து நீட்டாக இப்படி, அதே மாதிரி இன்னொரு கரண்டி மாவு எடுத்து நீட்டாவோ ரவுண்டாவோ எப்படி வேணாலும் ஊற்றிக்குங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா அப்படியே பிரிஞ்சு மேலே எழும்பி வரும். அதுவாக எழும்பி வரட்டும். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சிக்கலாம். ரொம்ப செவந்து கருப்பாகலாம் வரக்கூடாது. லைட்டாக வந்து செவந்த பிறகு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அதுலேயே கலர் ஃபுட் கலர் சேர்த்ததுனால நான் இதில் ஃபுட் கலர் சேர்க்கல, டேரெக்டாக அதுலேயே பாகுலேயே சேர்த்துருக்கேன். அதனால் இது வந்து ப்ளைனாகவே நம்ம இது பண்ணிக்கலாம். நான் ஏன் வந்து இந்த மாதிரி பாகு காசும் போது உங்ககிட்ட காட்டல அப்படின்னா, எல்லாத்துக்குமே பாகு பதம் வந்து நம்ம ஒரு கம்பி பதம், 2 கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதெல்லாம் இருந்தால் நம்ம காட்டலாம். இது நார்மலாக பிசு பிசுப்பு வர அளவுக்கு இருந்தால் போதுன்றதுனால நான் அப்படியே வந்து நான் காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் நம்ம பாகுவோடைய இது. அதுலேயே வந்து கலர் போட்டதுனால இது வந்து நம்ம ப்ளைனாகவே எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம செஞ்சு எடுத்தாச்சு. திரும்பி ஒரு வாட்டி ஊற்றிருக்கேன். இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப செவுறாமல் பாதி அளவுக்கு செவுக்க வச்சு எடுத்திங்கன்னா போதும். இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா மாவையும் சுட்டாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ரஃப்பாக கட் பண்ணி போட்டிருக்கு. இதை வந்து சும்மா நம்ம நல்ல மாவு மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக, அதாவது மிக்சி ஜாரை வந்து ரிவர்ஸில் ஓட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பல்ஸ் மோடில் ஓட்டிட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பல்ஸ் மோடு ஓட்டினதே இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் வந்து நீங்கள் நார்மலாக அரைக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா ரொம்ப பவுடர் மாதிரி ஆயிரும். இதை விட முன்னாடி ஸ்டேஜ்லேயே கூட எடுக்கணும். நான் பாதி மாவு இப்போ எடுத்திருக்கேன், மிச்சம் பாதி வந்து இதோ ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதையும் வந்து ஆற வச்சு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதை வந்து இதையாவது இன்னும் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்க பார்க்கலாம். நான் இதை வந்து இந்த பாகு இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த அரைச்சி வச்சுருந்த இந்த மாவை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து அதையும் வந்து வறுத்து கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துட்டு இதுலேயே சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ போன வாட்டி அரைச்சதோட இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து குறை குறைப்பாக அரைச்சாச்சு. எல்லா மாவும் வந்து அவ்வளோதான்.
நம்ம வறுத்தும் எடுத்தாச்சு, எல்லாத்தையும் அரைச்சும் கொண்டு வந்தாச்சு. இப்போ இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறணும். இது ஊறின பிறகு தான் உருண்டை பிடிக்க நமக்கு நல்லா ஈஸியாக கிடைக்கும். நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே இது கூட வந்து நீங்கள் வெள்ளரி விதை இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. நான் வந்து வெள்ளரி விதை இல்லை, அதனால் நான் வந்து முந்திரி வந்து நல்லா ஒரு 20-30 முந்திரிக்கு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முழுசாக வேணுனாலும் சேர்த்துக்கலாம், நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லா முந்திரியும் சேர்த்தாச்சு. பாகு காசும் போதே ஏலக்காய் தூளும் சேர்த்து தான் நம்ம பாகு அந்த சர்க்கரை ஜீரா வந்து காசணும். அதனால் இப்போ இதை அப்படியே வந்து கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே ஒரு அரை ஊருக்கு கூட ஊறட்டும். ஊறின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இது கொஞ்சம் நல்லா தள தளன்னு இருக்கா மாதிரி தானே இருக்குது. நம்ம ஒரு கொஞ்ச நேரம் ஊறின பிறகு ஒரு அரை ஊர் கழித்து ஊறின பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ட்ரை ஆகி சூப்பராக கிடைக்கும் நமக்கு.
இப்போ நல்லா அரை ஊர்லேருந்து ஒரு ஊர் கிட்டத்தட்ட நல்லா ஊறி இருக்குது. எவ்வளோ தண்ணியாக ஜூஸியாக இருந்ததில்ல, அது வந்து எவ்வளோ தூரம் அப்சர்வ் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம ஒரே அளவாக அழகாக பிடிக்கணும் லட்டு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த குழிக்கரண்டி அளவு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துட்டு இதில் இருக்க அளவை வந்து அப்படியே எடுத்திங்கன்னா ஒரே அளவாக நமக்கு கிடைக்கும்.
இப்படி எடுத்துட்டு ஒரு லட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரே அளவாக பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா நமக்கு லட்டு ஒரே அளவில் சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் லட்டு பிடிச்சிட்டு நான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான லட்டு கிடச்சிருக்கு. எடை கணக்கில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மாவு சேர்த்துருந்தேன். கப்பு கணக்கில் பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு மாவு சேர்த்துருந்தேன். 2 கப் அளவு சர்க்கரை, 2 கிளாஸ் தண்ணி, அந்த ஜீரா காசை, இதான் கரெக்டான அளவு. இதுதான் நம்ம சுட்டு எடுத்து இந்த மாதிரி பொரித்து நம்ம போட்டது. சூப்பரான நம்மளோட மோத்தி லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரம் செஞ்சீங்கன்றது கமெண்டில் கண்டிப்பாக வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. நானும் உங்கள் வீட்டில் என்னன்றதை தெரிஞ்சிக்க விரும்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு கமெண்டில் கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.